அப்பு, சென்னைக்கு போகணும், வாடகை எவ்வளவு?
600.
600? சரி வா போகலாம்.
எல்லா வண்டியும் போயிடுச்சே.
எல்லா வண்டியும் போனது தெரிஞ்சாயா உன் வண்டியை கூப்பிடுறேன், வா போ.
வரணுமா? வரும், ஆனா வராது.
வரும் ஆனா வராதா? யோ, வரும் சொல்லு இல்ல வரான்னு சொல்லு, ஏன் இப்படி போட்டு குழப்புற?
வரும் தம்பி, ஆனா வராது.
என்னடா இது ஓவரா இழுக்கிறான்? இந்த மாதிரியா 600 ரூபா சொன்னியா, கூட 50 போட்டு 650 தரேன், வா போவான்.
650 வரும், ஆனா வராது.
அட சொட்ட தலையா, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்றானே, என்ன வியாதி உனக்கு? யோ பெருசு, இந்த மாதிரி 700 ரூபா தரையா, வாயா போலாம்.
700?
என்ன?
சரி போவோம்.
அப்படி சொல்ல வேண்டியதானே, அதுக்கே இந்த அளவு எடுத்துக்கிட்டு இருக்க? குப்பை லாரி மாதிரி இருக்கு, இதுக்கு 700 ரூபா கொடுத்தா ஏத்து வரான். எல்லாங்க நேரம் யா.
பிடிவாதம் பிடிக்கும் போது நாம என்ன பண்றது?
வேமா ஸ்டார்ட் பண்ணியா போவான்.
இங்கதானே இருந்தது.
என்னடா இது கிளம்பும் போது சங்கு சத்தம்? ஏயா என்ன செஞ்ச?
எவனோ விசில் அடிக்கிறான்.
விசிலா? இந்தாயா சங்கு சவுண்ட் சம்ம கழிக்குது, இத போய் விசிலுங்கிற?
அவ்வளவு சத்தமாவா கேக்குது?
ஏன் உனக்கு அவ்வளவு மெல்லவா கேக்குது? என்னைய ஓட சொன்னா உருட்டுற?
டிராபிக்ல அப்படித்தான் தம்பி போகணும்.
டிராபிக்கா? யோ கூட்டம் இல்லையா, ரோடு அனாதையா கிடக்கு.
அது தெரியுது, பொதுவா சொன்னேன்.
நல்லா பொதுவா சொன்ன.
தம்பி, நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலரா இருக்கீங்க, சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
எம்ஜிஆர் மாதிரி?
ஆமா.
கலரா?
ஆமா.
நானு?
ஆமா.
யோ பேசாம ஓட்டியா நீ? எம்ஜிஆர் முன்ன பாத்துருக்கியா இல்லையா?
என்ன ஒரே பனி மூட்டமா இருக்கு?
யோ பங்குனி வெயில் பல்ல காட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு, பனி மூட்டம் இருக்க.
அது தெரியுது, நான் நேத்து நடந்ததை சொன்னேன்.
நல்லா நடந்துச்சு நேத்து.
தம்பி, ஆ உன்ன கூட்டம் கூட்டமா மாநாடுன்னு கிளம்பிடுறாங்க.
எங்க கிளம்புறாங்க?
அங்க பாரு தம்பி, ஒரு கூட்டமே மஞ்ச கொடியோட ஆரவாரமா வர்றாங்க.
யோ அது மஞ்ச கொடி இல்லையா, மஞ்ச லாரி.
லாரியா?
அம்மா, அம்மா, ஐயோ, வரும் வராதுன்னு கலந்து சொன்னானே, அதுக்கு இதானா அர்த்தம்? என்ன பார்த்து எம்ஜிஆர் மாதிரியே இருக்கேன் நானே. அப்பயே நான் சுதாரிச்சிருக்க வேணாமா? கண்ணு இல்லாத கபோதி பயல முழு கரப்பாம்பூச்சி மாதிரி கவுத்தி வச்சிருக்கானே பாவி. இந்த கிழமை இருக்கானா இல்லையான்னு கூட தெரியலையே. ஐயோ.
தம்பி.
இருக்கியா?
லாரி போயிடுச்சா?
ஏன்?
போவோமா?
அடி கொய்யால டம்சா கண்ணா. ஏண்டா, ஒரு மனுஷனை சாவடிக்க பார்த்துட்டு மறுபடியும் புறப்படலாமா நான் கேட்கிறேன். இனிமே நீ கார் ஓட்டுறத பார்த்து கைய கலப்படம் பிடிச்சு அடுப்புல வச்சு போடு ராஸ்கல். கண்ணு தெரியாத எவ்வளவு அழகா மேட்ச் பண்ணிட்டாயா.